SRMPR global ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008800800. அதி கனமழை குறித்து வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்தும் திமுக அரசு எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியிருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் மக்களை பாதுகாத்திருக்கலாம் என தெரிவித்திருக்கிறார். நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என குற்றம் சுமத்தினார். வானிலை மைய அறிவுரையின் அடிப்படையில் நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் மக்களை காத்திருக்கலாம் என தெரிவித்துள்ளார். இனியாவது அரசு தூங்கிக் கொண்டிருக்காமல் விழிப்போடு செயல்பட்டு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அதிகன மழையால் இந்த 4 மாவட்ட மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கு முழு காரணம் அரசு உரிய முறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறியதுதான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மக்களுடைய பாதிப்பை குறைத்திருக்கலாம்.